தஞ்சை மாவட்டத்தில் பிளஸ்-2 பொதுத் தேர்வு நேற்று தொடங்கியது. இந்த தேர்வினை 25,918 மாணவ மாணவிகள் எழுதினர். 499 பேர் தேர்வு எழுதவில்லை. தமிழகத்தில் பிளஸ்-2 பொதுத் தேர்வு நேற்று தொடங்கி வருகிற 22ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. நேற்று தமிழ் முதல் தாளை தேர்வு நடைபெற்றது. தேர்வு காலை 10 மணிக்கு தொடங்கியது. தஞ்சை மாவட்டத்திலும் பிளஸ்-2 பொதுத் தேர்வு நேற்று தொடங்கியது. இந்த தேர்வினை 227 பள்ளிகளைச் சேர்ந்த 12,102 மாணவர்களும் 14,103 மாணவிகளும் என மொத்தம் 26,205 மாணவ மாணவிகள் எழுத விண்ணப்பித்திருந்தனர். இதேபோல் தனித் தேர்வர்கள் 212 மாணவ மாணவிகள் தேர்வு எழுத விண்ணப்பித்திருந்தனர். தஞ்சை மாவட்டத்தில் இந்த தேர்வு 110 மையங்களில் நடைபெற்றது. தேர்வு நடைபெற்றதையொட்டி தேர்வு மையங்களில் போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது. தேர்வுகள் முறையாக நடைபெற ஏதுவாக தேர்வுத்துறையால் பல்வேறு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. தேர்வு மையங்களில் குடிநீர், இருக்கை, மின்சாரம், காற்றோட்டம், வெளிச்சம் மற்றும் கழிப்பறை வசதிகள் முறையாக செய்யப்பட்டிருந்தன. மாணவர்கள், ஆசிரியர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. தேர்வு அறைக்குள் செல்போன் உள்ளிட்ட மின்சாதனங்களை கொண்டுவர தடை விதிக்கப்பட்டிருந்தன. இவர்களில் 25,918 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். மாணவர்கள் 11,858 பேரும் மாணவிகள் 13,862 பேரும் தேர்வு எழுதினர். மாணவர்கள் 240 பேரும் மாணவிகள் 237 பேரும் என மொத்தம் 477 பேர் தேர்வு எழுத வரவில்லை. இதேபோல் தனி தேர்வர்களில் 121 மாணவர்களும் 77 மாணவிகளும் என மொத்தம் 178 பேர் எழுதினர். மாணவர்கள் 10 பேரும் மாணவிகள் 4 பேரும் தேர்வு எழுத வரவில்லை. மொத்தம் 26,417 மாணவ மாணவிகளுக்கு 25,918 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். தேர்வு எழுதுவதிலிருந்து 8,000 பேருக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்தம் 499 பேர் தேர்வு எழுதவில்லை. இதில் 4 மாணவர்களும் 4 மாணவிகளும் அடங்குவர். வினாத்தாள்கள் தஞ்சை கல்வி மாவட்டத்தில் உள்ள 3 வினாத்தாள் கட்டு காப்பக மையகத்திலும், கும்பகோணம் கல்வி மாவட்டத்தில் 2 வினாத்தாள் கட்டு காப்பக மையத்திலும் என மொத்தம் 5 மையங்களில் வைக்கப்பட்டுள்ளது.